என்னென்னா எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலை சாப்பாடு என்னென்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலை சாப்பாடு எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடிச்சிட்டேன், தக்காளி ரசம் வச்சு கறி தான் வந்து பெரட்டல் பண்ண போகிறேன். கறி வறுவல் காலையிலே போய் சகாசு வந்து எடுத்து வந்துட்டான். இது வந்து நூறுரூவாய்க்கு எடுத்துட்டு வந்தான். பட்டை, வெங்காயம், தக்காளியெல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு பட்டை வகையை வந்து சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு அரைச்சி வச்சுக்கிற வெங்காய தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தான் போடுவேன். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்க ஊருக்கு போயிட்டாங்க, பசங்க நான் மூணு பேர் தான். அதனால தான் வந்து நூறுரூவாய்க்கு சிக்கன் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சிக்கன் வறுவலுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சு தண்ணி இருக்குது, இதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். கறியிலே வந்து தண்ணி ஊறும். இதை அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் வறுவலுக்கு தேவையான அளவு வந்து மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். லைட்டாக மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து சிக்கன் வறுவல் வந்து ரெடி பண்ணிட்டேன். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி ரசம் வச்சு சிக்கன் வறுவல் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நூறுரூவாய்க்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து இந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக இதே போல் வந்து நீங்களும் வந்து வாங்கி இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. எதை எதனால் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நூறுரூவாய்க்கு வந்து நம்ம சாப்பாடு ஒரு சிக்கன் ரைஸு இல்லை சிக்கன் பிரியாணி ஏதாச்சும் வாங்கினோம்னா ஒருத்தர் தான் வந்து சாப்பிட முடியும், மித்தவங்க வந்து சாப்பிட முடியாது. இதே நூறுரூவாய்க்கு சிக்கன் எடுத்து வீட்டில் சமைச்சோம்னா எல்லாருமே திருப்தியாக சாப்பிட முடியும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
இங்கே பாருங்கள், சமைச்சு முடிச்சிட்டேன். தக்காளி ரசம், சிக்கன் வறுவல். இப்போ வந்து பசங்க வந்து சாப்பிட போகிறாங்க.